வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Anna serial இப்போது ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. டிஆர்பிலையுமே ரொம்ப சூப்பராக இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்க இந்த சீரியலில் நான்காவது முறையாக ஒரு சீரியல் கேரக்டர் மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அண்ணா சீரியலில் சண்முகம் கதாபாத்திரத்தில் ஹீரோவாக நடிக்கிறவரோட தங்கை கதாபாத்திரத்தில் வீரலட்சுமின்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்க தான் இப்போது நான்காவது முறையாக மாற்றப்பட்டிருக்காங்க. veera கதாபாத்திரத்தில் ஆரம்பத்தில் விஜே தாரா அவங்க தான் நடிச்சிட்டு வந்தாங்க. சில மாதங்கள் நடிச்சிட்டு வந்த இவங்க சில தனிப்பட்ட காரணங்களால் அந்த சீரியலை விட்டு விலகினாங்க. இதுக்கப்புறம் தர்சு அவங்க விஜே தாரா அவங்களுக்கு பதிலாக ரீப்ளேஸ்ட் ஆகி veera கதாபாத்திரத்தில் தர்சு அவங்க நடிச்சிட்டு வந்தாங்க. அவங்களும் சில மாதங்களுக்கு முன்னாடி தான் மாற்றப்பட்டு கௌரி அவங்க veera கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் கௌரி அவங்களும் சில தனிப்பட்ட காரணங்களால் இந்த சீரியலை விட்டு விலகிட்டாங்க. இப்போது veera கதாபாத்திரத்தில் சுசித்ரா அவங்க நடிக்க போகிறாங்க. நான்காவது முறையாக சீரியலில் இந்த மாற்றம் சீரியல் நடிகைக்கு ஏற்பட்டிருக்கிறது ரசிகர்களிடையே ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அண்ணா சீரியலில் இனி புது வீராவா சுசித்ரா அவங்க தான் நடிக்க போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.